श्रीमान् वेङ्कटनाथार्य कवितार्किककेसरी वेदान्ताचार्यवर्यो मे சந்நிதத்தாம் சதாகிருதி. சஞ்சார பத்ததி ஸ்லோகம் இருநூத்தி அறுபத்தி நாலு. ரஜசா தமசா ச துஷ்டசத்வே கஹனே சேதசி மாமகே முகுந்தः உச்சிதம் மிருகயா விஹாரமிச்சன் பவதீமாதிருத பாதுகே பதாப்யாம். பதபதார்த்தம். ஹே பாதுகே, வாராய் பாதுகையே, முகுந்தஹா பெருமாளானவர், ரஜசா ரஜோகுணத்தினாலும், தமசாச்ச தமோகுணத்தினாலும், துஷ்ட கெட்டுப்போயிருக்கின்ற, சத்வே சத்வகுணத்தை உடையதும், ககனே நல்ல சங்கதிகளை நினைக்க முடியாததாயும் இருக்கின்ற, அதாவது புக முடியாத காட்டில் அப்படின்னு ஒரு வியாக்கியானம். புக முடியாத காட்டில் மாமகே என்னுடையதான சேத்தசி மனதிலே உச்சிதம் தகுந்ததாயிருக்கின்ற மிருகயா வேட்டையாடுகிறதாகிற விஹாரம் விளையாட்டை இச்சன் ஆசைப்பட்டு கொண்டு பவதீம் உன்னை பதாபியாம் திருவடிகளாலே ஆதிருத ஆதரித்தார் அப்படின்னு சாய்க்கிறார். அதாவது போன ஸ்லோகத்தில் ஒரு சஞ்சாரம்னு வந்த உடனே பெருமாளும் பாதுகாதேவியும் சேர்ந்து கிளம்புறா. ரெண்டு பேரும் சஞ்சாரம்னு இருந்தால் தனித்தனியாக இருக்க முடியாது, சேர்ந்து கிளம்புறான்னு பார்த்தோம். அப்படி இவ சஞ்சாரம் பண்ணுற இடம் எது அப்படின்னு பார்த்தோம்னா ஒரு பெரிய காடு இருக்குது. அந்த காட்டில் வந்து ஒரே ரஜஸும் தமசும் இருக்குது. ரஜஸ்னா தூசு, ரொம்ப பயங்கர தும்பு தூசா அந்த மாதிரி ஒரு இதுவாக இருக்குது. தமஸ் அப்படின்னா இருளாக இருக்குது. ஆக ரஜசும் தமசும் சேர்ந்து இருக்கக்கூடிய ஒரு காட்டுக்குள்ள இப்போ பெருமாளானவர் நுழையிறார், சஞ்சாரம் பண்ணுறார் அப்படின்னா அப்போ கண்டிப்பாக பாதுகாதேவி கூட இருக்கணும். ஏன்னா காட்டுக்குள்ளே நுழையும் போது திருவடிகளுக்கு எதுவும் ஆயிடக்கூடாதுங்கிறதுனால பாதுகாதேவி கண்டிப்பாக கூட இருப்பாள். ஆக பாதுகையானவளை சாத்திண்டு பெருமாள் எங்கே எழுறார் அப்படின்னா ரஜசும் தமசும் நிறைஞ்ச காடுக்குள்ள அவர் நுழையிறார். எதுக்காக அப்படின்னா அந்த இடத்துல அந்த சத்துவமே இல்லாமல் இருக்கிறது, ஒரு வெளிச்சம், ஒரு வெள்ளை நிறம், ஒரு வெளிச்சம், அந்த மாதிரியான ஒரு நல்ல விஷயமே இல்லாமல் இருக்கிற ஒரு காட்டுக்குள்ளே நுழைஞ்சு அந்த இடத்துல அந்த நல்ல விஷயத்தை கொண்டு வரணும் அப்படிங்கிறதுக்காக பெருமாள் பாதுகையை சாத்திண்டு அந்த வனத்துக்கு கிளம்புறார் அப்படிங்கிறது. இப்போ அந்த வனம் எது, அந்த காடு எது அப்படின்னா அதுதான் நம்மளோட மனசு. நம்மளோட மனசுக்குள்ள ரஜசும் தமசும் இருக்கு. காடுன்னா அது தூசும் இருட்டும். நம்மளோட மனசுக்குள்ள இருக்கிற ரஜஸ் தமஸ் எது? நம்மளோட குணங்கள், ரஜோகுணம் தமோகுணம்.
அகங்காரமும் மமகாரமும் ஒரு எல்லா விதமான கெட்ட குணங்களும் இருக்கக்கூடிய இந்த மனசுக்குள்ள பெருமாள் வரணும், சத்துவமானது நிலைக்கணும்னா பெருமாளால நேர வர முடியாது. ஏன்னா நான் இந்த மனசானது அவ்வளோ பாபங்களுக்கு இருப்பிடமா இருக்கு. ஆக அப்ப கூட யார் வரணும் அப்படின்னா பாதுகாதேவியே நீ கூட வரணும். உன்னுடைய அந்த ச அந்த உன்னுடைய அந்த சேர்க்கையானது எங்களுடைய பாபங்களை போக்கும், பெருமாளை எங்க ஹிருதயத்துல கொண்டு வந்து நிறுத்தி வைக்கும் அப்படின்னு ஒரு வியாக்கியானம். இன்னொரு வியாக்கியானம் என்ன அப்படின்னா, பெருமாளை பாதுகையோடு சேர்ந்து இருக்கக்கூடிய ரங்கராஜனை சேவிக்கும் போது என்ன ஆகும் அப்படின்னா, நம்ம மனசுக்குள்ள இருக்கிற ரஜோகுணமும் தமோகுணமும் தானாகவே விலகி நமக்கான ஒரு சத்துவகுணமானது உள்ள நுழையிறது. எப்போ மனசால பெருமாளை திருவடியோட அந்த பாதுகையோடு சேர்ந்த திருவடியை தியானிக்கும் போது மனசுக்குள்ள இருக்கக்கூடிய ரஜசும் தமசும் நீங்கி அது வேட்டையாடப்படுறது. பெருமாளால் அது வேட்டையாடப்பட்டு நமக்கு சத்துவகுணமானது வளர்றது அப்படின்னு இன்னொரு வியாக்கியானம். ஆக இங்க முகுந்தகா அப்படின்னு பதம் போட்டிருக்கு. முகுந்தகா அப்படின்னா மோட்சம் அளிப்பவன் முகுந்தன். ஆக மோட்சத்தை பத்தி இங்க பேசுறார் அப்படின்னா இதோட சுவாபதேசம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, நம்மளுடைய ஆச்சாரியர்கள் மகா பாபியா இருந்த க்ஷத்ரபந்துன்னு ஒருத்தர், இது வந்து விஷ்ணு தர்மத்துல அதுலயும் வரும், நம்ம திருமாலையிலையும் வரும். கத்திரபந்துமன்றே பராங்கதி கண்டு கொண்டான் அப்படின்னு திருமாலையிலையும் அது வரும். க்ஷத்ரபந்துன்றவ மகா பாபிஷ்டன், அந்த க்ஷத்ரியர்கள்லேயே ரொம்ப கேவலமான ஒரு தன்மையை உடையவன்கிறதுனால அவனை நாட்டை விட்டே வெளில துரத்திடுறான். அந்த மாதிரி அவன் இருக்கிற காலத்துல ஒரு முனிவர் அந்த பக்கமா ரொம்ப தாகத்தோட வர்றார். அப்ப இங்க தீர்த்தம் எங்க கிடைக்கும்னு கேட்கும்போது இவன் வழி காமிக்கிறான். அதனால நான் உனக்கு ஒரு மந்திரம் உப உபதேசம் பண்றேன் அப்படிங்கிறார். இந்த கோவிந்த மந்திரத்தை உபதேசம் பண்ணிட்டு இது உனக்கு சரியான சமயத்துல உதவும் அப்படின்ட்டு வர்றார். அவன் பெருசா அதை எடுத்துக்கல, ஏன்னா அவன் மகா பாபிஷ்டன், அவன் இதெல்லாம் பெருசாவே எடுத்துக்கல. ஆனா அவனுக்கு ஒரு ஆபத்து நேர்ற சமயத்துல அந்த கோவிந்த மந்திரத்தை அவன் உபயோகப்படுத்தும் போது, அவன் அதுலேருந்து காப்பாற்றப்படும் போது அவனுக்கு ஒரு நல்ல எண்ணமானது தோன்றி அதுக்கு அடுத்த ஜென்மத்துல, அந்த ஜென்மத்துல மகா பாபிஷ்டன் அப்படிங்கிறதுனால அவனுக்கு நல்ல கதி கிடைக்கல. ஆனா அடுத்த ஜென்மத்துல அவனுக்கு ஒரு நல்ல விதமான பிறப்பு ஏற்பட்டு பெருமாளை நினைக்கிற ஒரு பந்தம் ஏற்பட்டு பெருமாளோட அவனுக்கு ஒரு பந்தம் ஏற்பட்டு அவன் நல்ல கதியை போய் அடையிறான். அதுக்கு காரணம் என்ன அப்படின்னா அந்த ஆச்சாரிய சம்பந்தம். போன ஜென்மத்துல அவனுக்கு கிடைச்ச அந்த ஆச்சாரிய சம்பந்தமானது இந்த ஜென்மத்துல பெருமாள் திருவடியில போய் சேர்றதுக்கான ஒரு வழியை காமிச்சது. ஆக நம்மளுடைய இந்த ரஜசும் தமசும் இருக்கிற இடத்துல பெருமாளால நேரா வந்து இறங்கவே முடியாது. அப்ப நமக்கு யார் நடுவுல வேணும் அப்படின்னா, ஒரு வனத்துக்குள்ள நுழையிற பெருமாளுக்கு பாதுகாதேவி வேணும் மாதிரி நம்மளுடைய மனமான வனத்துக்குள்ள பெருமாள் நுழையணும்னா அந்த இடத்துல நமக்கு யார் பெருமாள் அந்த இடத்துக்கு கூட்டிட்டு வரான்னா நம்மளுடைய ஆச்சாரியர்கள், நம்மளுடைய ஆழ்வார்கள் ஆச்சாரியர்கள் இந்த மாதிரி நம்மளுடைய ரஜசையும் தமசையும் போக்குறதுக்காக பெருமாள் அந்த இடத்துக்கு கூட்டுண்டு வந்து இந்த மகா பாபியா இருக்கிற ஒரு ஜீவனை கூட பெருமாளை நினைக்க வச்சு அதன் மூலமா பெருமாளோட அனுகிரகத்தை வாங்கி கொடுக்கறதுனால அந்த ரஜோகுணமும் தமோகுணமும் அடிபட்டு ஒரு சத்வகுணமானது வளர்றது. ஆக அவ பெருமாளை தியானிக்கிறது அப்படின்ற ஒரு நல்ல விஷயமானது மனசுல ஏற்படுறது. ஆக எப்பேற்பட்ட மனசா இருந்தாலும், பெருமாளால நேரா நுழைய முடியாத ஒரு மனசா இருந்தாலும் ஆச்சாரியர்களால அதை பண்ண முடியும். அவ வந்து அந்த இடத்துல இருந்து அந்த மனசை சுத்தி பண்ணி பெருமாள் தங்கறதுக்கான ஒரு இடமா ஆக்கி கொடுக்கறாங்கிறதுனால இந்த ஸ்லோகமும் நமக்கு அந்த ஆச்சாரியனோட அந்த பிரபாவத்தை சொல்ற விஷயமாவே அமைஞ்சிருக்கு. அதனாலதான் முகுந்தகான்ற பதம் மோட்சம் அளிப்பவன். நம்ம மனசை சீர்திருத்தி அதை மோட்சம் வரைக்கும் கொண்டு போறது யாரு அப்படின்னா பாதுகை அப்படிங்கிறது அந்யாபதேசம் சுவாபதேசமா நமக்கு ஆச்சாரியர்கள் அப்படிங்கிறத இந்த ஸ்லோகத்தின் மூலமா நமக்கு கொடுத்திருக்காரு. கவிதார்க்கிக சிம்மாய கல்யாண குணசாலினே ஸ்ரீமதே வெங்கடேசாய வேதாந்த குரவே நமஹா.